நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுடன் உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
ரயில் சாரதிகளின் பணி பகிஷ்கரிப்பு நான்காவது நாளாகவும் தொடர்கின்றது. இருபது ரயில் சேவைகள் ரத்து. கஸ்பாவு பகுதியில் முப்பது கோடி ரூபாய் பெறுமதியான போதைப் பொருட்களுடன் மூன்று சந்தேக நபர்கள் கைது. சிரச தொலைக்காட்சிக்கு இன்றுடன் இருபத்தி ஆறு வருடங்கள் பூர்த்தி. இந்த வருடத்திற்குள் சர்வதேச உதவி மாநாட்டினை நடாத்துவதற்கான வேலை திட்டம் ஆரம்பம். எதிர்க்கட்சித் தலைவர் யாழ்ப்பாணத்தில் வாக்குறுதி. ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் பிற்போடப்பட்ட மாகாண சபை தேர்தல் நடாத்தப்பட வேண்டும். பொதுஜன பெரமுனவின் தேசிய ஒருங்கிணைப்பாளர் கருத்து. மனசாட்சியுடன் வேலை செய்யும் அரசு ஊழியர்கள் இருப்பதனாலேயே தேசிய மக்கள் சக்திக்கு மற்ற கட்சிகள் அஞ்சுகின்றன. சுனில் ஹந்துனித்தி தெரிவிப்பு.
இவை தலைப்புச் செய்திகள். தொடர்வது விரிவான செய்திகள். இன்று ஜூன் மாதம் பத்தாம் தேதி இலங்கையின் தொலைக்காட்சி வரலாற்றில் புதிய திருப்புமுனையை ஏற்படுத்தும் புரட்சிகர பயணம் ஆரம்பிக்கப்பட்ட நாள்.
நாட்டின் தொலைக்காட்சி வரலாற்றில் புதிய பரிணாமத்தை ஏற்படுத்திய சிரச டிவி ஆரம்பிக்கப்பட்டு இன்றுடன் இருபத்தாறு வருடங்களாகின்றன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டு ஜூன் மாதம் பத்தாம் திகதி வழமையானதிலிருந்து வழமைக்கு மாறான பயணம் சிரச டிவி அங்குரார்ப்பணம். அன்று தொலைக்காட்சியில் புரட்சிகர மாற்றத்தை ஏற்படுத்திய சிரச இருபத்தாறு வருடங்களின் பின்னரும் மக்களின் முதற்தர அலைவரிசையாக வெற்றி நடை போடுகின்றது. உள்நாட்டு வெளிநாட்டு மெகா தொடர்கள், நடப்பு விவகார அரசியல் நிகழ்ச்சிகள் மற்றும் ரியாலிட்டி நிகழ்ச்சிகள் நாளுக்கு நாள் சிரச டிவி மீதான மக்களின் ஈர்ப்பை அதிகரித்தது. சிரச இன்றும் ரியாலிட்டி நிகழ்ச்சியின் முன்னோடி என்றால் அது மிகையாகாது. கிராமங்களில் இருந்த திறமைசாலிகளுக்கான களத்தை உருவாக்கி கொடுப்பதற்கு சிரச டிவி அறிமுகப்படுத்திய சிரச சூப்பர் ஸ்டார் மேடை மூலம் இசை உலகிற்கு அறிமுகமான பலர் இன்றும் நாட்டின் முன்னணி பாடகர்களாக வலம் வருகின்றனர். அத்துடன் நின்று விடாது சர்வதேச தரத்திலான நிகழ்ச்சிகளையும் இலங்கை வாழ் மக்களுக்காக சிரச டிவி வழங்குகின்றது. சர்வதேச தரத்திலான சிரச லட்சபத்தி, மணிடாப், the voice மற்றும் the voice dean ஆகிய நிகழ்ச்சிகளும் இலங்கை வாழ் மக்களை கவர்ந்துள்ளது.
மக்களுடன் நெருங்கிய தொடர்பினை பேணும் சிரச தொலைக்காட்சி மக்கள் இடர்களினால் அல்லலுறும் சந்தர்ப்பங்களில் நேசக்கரம் நீட்டவும் அனர்த்த நிவாரணங்களை வழங்கவும் பின்னின்றதில்லை.
සිරසක් ජන දුකට ගිනි ගන්න පපුවක් මව්බිමට වැටුණතින් කඳුලක්
இருபத்தி ஆறாவது ஆண்டில் கால் தடம் பதிக்கும் எமது சகோதர தொலைக்காட்சி சிரசு டிவிக்கு நியூஸ் ஃபர்ஸ்டின் பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
නිදි නැතිව කරන මහ සටනක්. මහ සටනක්.
சிரச தொலைக்காட்சியின் இருபத்தி ஆறாவது வருட பூர்த்தியை முன்னிட்டு ஸ்ரீ தலதா மாளிகையில் இன்று காலை விசேட பூஜைகள் நடைபெற்றன.
சிரச ஊடக வலையமைப்பின் உயரதிகாரிகள் கண்டி ஸ்ரீ தலதா மாளிகைக்கு இன்று முற்பகல் சென்று விசேட பூஜை வழிபாடுகளில் கலந்து கொண்டனர். சிரச ஊடக வலையமைப்பினால் அண்மையில் ஏற்பாடு செய்யப்பட்ட பிரவாக பிரஜா அலை திட்டத்தின் ஊடாக சேகரிக்கப்பட்ட நீர் ஸ்ரீ தலதா மாளிகையில் வைத்து இன்று பூஜை செய்யப்பட்டது.
සිරස මාධ්‍ය ජාලය මෙතනට පැමිණියේ බොහෝ අභියෝග මැද්දේ.
பெரும் சவால்களுக்கு மத்தியிலேயே சிரச ஊடக வலையமைப்பு இந்த இடத்திற்கு வந்துள்ளது. அனைத்து சவால்களிலும் எமது நாட்டு மக்களே எம்முடன் இருந்தனர். மக்களின் தொலைக்காட்சியாகவே நாங்கள் இன்று கொண்டாடுகிறோம். இந்த இருபத்தாறு வருட கால பயணம் மிகவும் விசேடமானது. சிரச என்பது ஊடக வலையமைப்பு மாத்திரமல்ல என்றே நான் நம்புகிறேன். சிரச என்பது நாட்டின் கலாசாரத்தின் ஒரு பகுதியாக மாறுகிறது. இதனை முன்னிட்டு முதலாம் நாள் முதல் சிரச தொலைக்காட்சிக்காக அர்ப்பணிப்புடன் செயற்பட்ட பல முக்கியமிக்க பலமிக்கவர்கள் உள்ளனர். அவர்களின்றி சிரச இன்று இல்லை. அவர்களை முதலில் நினைவு கூறுவது எமது கடமையும் கூட. முன்னாள் தலைவர் அமரர் ஆர் ராஜமகேந்திரன் அவர்களின் எண்ணக்கருவில் உதயமான சிரச ஊடக வலையமைப்பிற்கு அன்று பல்வேறு விதமான நெருக்கடிகள் ஏற்பட்டன.
ජාලය එදා විවිධ
இதற்கு மத்தியில் இந்த தொலைக்காட்சியை உருவாக்குவதற்கு அன்றிருந்த விசேட நபர்கள் பெரும் அர்ப்பணிப்புடன் செயற்பட்டனர்.
කැපවන්නේ ඒ විශිෂ්ට කැපකිරීම
அவர்களின் வியர்வை உழைப்பினாலேயே சிரசு இன்று உருவாகி நாங்கள் இன்று இங்கு நிற்கிறோம்.
ඔවුන්ගේ දහඩිය මහන්සියෙන් හින්දා තමයි අද අපි සිරස මහා දැවැන්ත මාධ්‍ය ජාලයක්
அவர்களை அன்புடன் நான் நினைவு கூறுகிறேன். அத்துடன் நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போன்று இந்த நாட்டு மக்களும் எமக்கு அரணாக சக்தியாக எம்முடன் இருக்கின்றனர்.
ඔවුන් ඉතාමත්ම ආදරයෙන් ගෞරවයෙන් ඒ වගේම තමයි ජනතාවට ජනතාව අප වටේ පවුරක් විදිහට
அதனால் எவ்வகையான சவால்கள் எமக்கு வந்தாலும் அதனை தகர்த்தெறிய முடிகிறது. அத்துடன் சமய தலைவர்களும் அந்த போல் இன்றும் எம்முடன் இருக்கின்றனர்.
නිසා අපිට මොනතරම් අභියෝග ආවත් ඒවා අපිට
எமக்கு ஆசி வழங்குகின்றனர். அந்த ஆசீர்வாதத்துடன் எமது எதிர்காலத்தை நாம் கட்டியெழுப்பி எதிர்பார்க்கிறோம்.
ඒ වගේම තමයි ගරුතර සංඝරත්නයන් ආශිර්වාද එදා අද ඒ සියලු කාරණා ආගමික නායකයන්
கிராமங்களில் வாழும் சிரசவுக்காகவே அர்ப்பணிப்புடன் செயற்படும் பிராந்திய செய்தியாளர்கள் அவர்களில் சிலர் இருபத்தாறு ஆண்டுகளாக எம்முடன் பணியாற்றுகின்றனர்.
අදත් නිසා ඒ ආශිර්වාදත් අපි අනාගතය
போராட்டத்தின் மத்தியிலேயே மக்களின் தகவல் அறியும் உரிமைக்காக அவர்கள் முன்னிற்கின்றனர். இந்த சந்தர்ப்பத்தில் அவர்களையும் நினைவு கூற விரும்புகிறேன்.
ඒ වගේම අපි අපේ ගම්වල වෙනුවෙන් කැප අපේ ප්‍රාදේශීය වාර්තාකරුවන් ඒ සමහර අය අවුරුදු විසිහයක්ම අප සමග වැඩ කරලා තියෙනවා.
இருபத்தாறு ஆண்டுகளுக்கு முன்னர் பிறந்த இந்த குழந்தை இன்று பொறுப்புமிக்க பிரஜை. இன்று பிறக்கும் குழந்தைகளுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? இன்று பிறக்கும் குழந்தைகளுக்காக சக்திமிக்க சுயாதீன நாட்டிற்காக சிரச ஊடக வலையமைப்பு அர்ப்பணிப்புடன் செயற்படும் என்பதை பொறுப்புடனும் எமது தலைவர் சசி ராஜமகேந்திரன் அவர்களின் தலைமையின் கீழ் செயற்படும் நாம் வாக்குறுதி வழங்குகிறோம்.
ඔවුන් ඉතාමත්ම කටුක ජීවිත, කටුක අභියෝග අත්දැකීම් හරහා තමා ජනතාවගේ දැනගැනීමේ අයිතිය වෙනුවෙන් ඔවුන්වත් ආදරයෙන් පූජනීය අපි කියන්න කැමති අද ඉපදෙන ඒ ලදරුවා වෙනුවෙන් හොඳ ශක්තිමත් යහපත් ස්වාධීන රටක් වෙනුවෙන් සිරස මාධ්‍ය ජාලය අප කැප වෙනවයි කියන ඒ ප්‍රතිඥාව දීමට ඉතාමත්ම කැමතියි.
අපි හැමදාමත්ම වෙනස් වෙච්ච නාලිකාවක්.
நாங்கள் எப்போதும் வித்தியாசங்களை கொண்டு வரும் தொலைக்காட்சி, நாடாந்தம் புதுமையான விடயங்களை நாட்டிற்கு அறிமுகப்படுத்திய தொலைக்காட்சியாக சிரசவை கூறலாம்.
දවසින් දවස විවිධ අදහස් එක්ක අලුත් නිර්මාණත් එක්ක රටට හඳුන්වලා දීපු, මං හිතන්නේ ඇත්තටම කියනවා නම් ඒ නව නිර්මාණ හඳුන්වලා දුන්න ප්‍රමුඛයා හැටියට සිරස හඳුන්වන්න පුළුවන් අනිවාර්යයෙන් තොරව.
அவற்றுடன் எதிர்காலத்திலும் நீண்ட தூரம் பயணிக்க வேண்டியுள்ளது. நாங்கள் மக்களின் தொலைக்காட்சி, மக்களின் தொலைக்காட்சிக்காக எம்மால் முடிந்த அனைத்தையும் செய்ய நாம் தயார்.
ඉතින් ඒවත් එක්ක අපිට ලොකු ගමනක් ඉස්සරහට යන්න තියෙනවා වසන්ත.
நாம் எப்போதும் உங்களுடன் உங்களுக்கு தேவையானவற்றை செய்வதற்கு தயாராக உள்ளோம்.
අපි ජනතාවගේ නාලිකාව ඇත්තටම කිව්වොත් මේක නයි කියලා එකින් එක අපිට කියනවට වඩා බලාගෙන ඉන්න අපි හැමදාමත් ඔබත් සමග ඔබට අවශ්‍ය දේ කරන්න බැඳී සිටිනවා.
இதனிடையே சிரச டிவியின் இருபத்தாறாவது வருட பூர்த்தியை முன்னிட்டு நாட்டின் பல பகுதிகளில் விசேட பூஜைகள் நடைபெற்றன. ருவன் வெளிசாய விகாரையில் விசேட வழிபாடுகள் நடைபெற்றன. மன்னார் திருக்கேதீஸ்வரம் ஆலயத்திலும் விசேட பூஜைகள் நடைபெற்றன. நெல்லிகல சர்வதேச பௌத்த மத்திய நிலையத்திலும் விசேட பூஜைகள் போதனைகள் நேற்றிரவு நடைபெற்றன. கொள்ளுப்பிட்டி மெதடிஸ்த தேவாலயத்திலும் விசேட ஆராதனைகள் இடம்பெற்றன.
கொச்சிக்கடை புனித அந்தோனியார் தேவாலயத்திலும் விசேட ஆராதனைகள் இடம்பெற்றன. மாத்தளை முத்துமாரியம்மன் ஆலயத்திலும் விசேட பூஜைகள் முன்னெடுக்கப்பட்டன. குண்டசாலை ஸ்ரீ வீரபராக்கிரம நரேந்திர சிங்க ரஜமகா விகாரையில் இன்று காலை விசேட வழிபாடுகள் நடைபெற்றன. வெலிகம அக்ரபோதி ரஜமகா விகாரையில் ருஹுணு பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் மிதிகம சோரத தேரரின் தலைமையில் விசேட பூஜைகள் இடம்பெற்றன. குருநாகல் கட்டுவன ஸ்ரீ மஹிந்த விகாரையில் சிரச தொலைக்காட்சியின் ஆண்டு நிறைவை முன்னிட்டு பூஜைகள் நடைபெற்றன. பல்மடுல்ல ரங்கோத் ரஜமகா விகாரையில் நடைபெற்ற வழிபாடுகளின் காட்சிகளே இவை. தம்பான ஆதிவாசிகளும் சிரச தொலைக்காட்சியின் வருடாந்த கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டனர்.
பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ள ரயில் தொழிற்சங்கங்களின் தொழிற்சங்க பிரதிநிதிகளுக்கும் போக்குவரத்து துறை அதிகாரிகளுக்கும் இடையில் போக்குவரத்து அமைச்சர் இன்று கலந்துரையாடல் நடைபெற்று வருகின்றது. அவர்களின் பிரச்சினைகள் குறித்து விரிவாக ஆராயவுள்ளதாக ரயில்வே பிரதி பொது முகாமையாளர் எம் ஜே இதிபொலகே குறிப்பிடுகின்றார். சாரதிகளின் ஒரு பிரிவினர் கடந்த வியாழக்கிழமை நள்ளிரவு பணி பகிஷ்கரிப்பினை ஆரம்பித்தனர். ரயில் சாரதிகள் கடந்த வியாழக்கிழமை பணி பகிஷ்கரிப்பினை ஆரம்பித்திருந்தனர். சம்பள பிரச்சினை, பதவி உயர்வு வழங்கப்படாமை, ஆட்சேர்ப்பு செய்யப்படாமை உள்ளிட்ட காரணிகளை முன்வைத்து பணி பகிஷ்கரிப்பு முன்னெடுக்கப்படுகின்றது. பணி பகிஷ்கரிப்பில் இருபது அலுவலக ரயில் சேவைகள் இன்று நிறுத்தப்பட்டுள்ளன. மக்கள் நெரிசலினால் கனேமுள்ள ரயில் நிலையத்திற்கு அருகில் நாற்பத்தி ஆறு வயதான நபர் ஒருவர் கொழும்பு நோக்கி சென்று கொண்டிருந்த ரயிலில் இருந்து இன்று காலை தவறி விழுந்து காயமடைந்துள்ளார். மேலதிக சிகிச்சைகளுக்காக ராகம போதனா வைத்தியசாலையில் அவர் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கின்றனர்.
දුම්රිය රස කවලංගු වීමත් සමග අද උදෑසන ස්ථානය අසල.
பல ரயில் சேவைகள் இன்று காலை ரத்து செய்யப்பட்டுள்ளன. கம்பஹா ரயில் நிலையத்தின் காட்சிகளே இவை. கரையோர மார்க்க ரயில்கள் இன்று ரத்து செய்யப்பட்டுள்ளன. இதனால் பயணிகள் சிரமத்துக்கு உள்ளாகியுள்ளனர். காலி ரயில் நிலையத்தில் ரயில் சேவைகள் இன்று காலை முதல் முன்னெடுக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். சர்வதேச உதவிகளுக்கான மாநாட்டை கூட்டுவதற்கான பொறுப்பினை ஐக்கிய மக்கள் சக்தி ஏற்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவிக்கின்றார். யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்தார்.
යාපනයේ දිස්ත්‍රික්කයේ දුෂ්කරතා රැසක් තිබෙනවා. තිස් වසරක යුද්ධයකින් බැටකා
யாழ் மாவட்டத்தில் இன்னமும் வறுமை நிலவுகின்றது. முப்பது வருட யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்கள் உள்ளனர். சாதாரணமாக இந்த உலகில் யுத்தம் நிறைவடைந்து சமாதானத்திற்கு செல்லும் போது நாட்டின் தலைவர்கள் சர்வதேச உதவி மாநாட்டினை ஏற்பாடு செய்வார்கள். சர்வதேச நிதி பங்களிப்பாளர்கள் மாநாட்டிற்கு அழைப்பு விடுப்பார்கள். சர்வதேச உதவி மாநாட்டினை இதுவரை நடத்தாத நாடாகவே எமது நாடு உள்ளது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினைந்தாம் தேதி யுத்தம் நிறைவுக்கு வந்தது. இரண்டாயிரத்தி ஒன்பதில் இருந்து நாம் பதினைந்து வருடங்கள் முன்னோக்கி சென்று விட்டோம். இந்த நாட்டில் யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட, அதிகம் பாதிக்கப்பட்ட வடக்கு கிழக்கு மாகாணங்களில் வாழ்கின்ற அனைத்து மக்கள் பிரிவினருக்காகவும் நலன்புரிகளுக்காக உதவி மாநாட்டினை கூட்டுவதற்கு இந்த நாட்டின் தலைவர்களுக்கு முடியாமல் போனது. இந்த வருடம் நிறைவடைவதற்குள் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் மக்களின் நலன்புரிகளுக்காக, அதே போன்று முழுமையான நாட்டில் உள்ள நலன்புரிகளுக்காக சர்வதேச உதவிகளுக்காக மாநாட்டினை கூட்டுவதற்கான வேலை திட்டத்தினை ஆரம்பித்து குறைந்தபட்சம் ஒன்றரை வருடத்துக்குள் யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட துன்பப்பட்ட வடக்கு கிழக்கு மக்களுக்கான அந்த கடமையை நிறைவேற்ற அந்த மாநாட்டினை கூட்டுவோம் என்ற வாக்குறுதியை உங்களுக்கு நாங்கள் வழங்குகின்றோம்.
ඒ යුතුයකම ජාත්‍යන්තර ආධාරක සමුළුව කැඳවන්නට අපි අනිවාර්යයෙන්ම කටයුතු කරනවා කියලා මම මේ අවස්ථාවේ ප්‍රකාශ කරනවා.
யாழ் நல்லூர் புனித சார்ல்ஸ் மகா வித்தியாலயத்தில் பிரபஞ்சம் திட்டத்தின் கீழ் இருநூற்றி இருபத்தி ஏழாவது ஸ்மார்ட் வகுப்பறையினை மாணவர்களிடம் கையளிக்கும் நிகழ்வு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் நேற்று நடைபெற்றது. ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் பிற்போடப்பட்ட உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என பொதுஜன பெரமுனவின் தேசிய ஒருங்கிணைப்பாளர் ரோஹித அபேகுணவர்த்தன தெரிவிக்கின்றார். ரோஹிண அபேகுணவர்த்தன தலைமையில் களுத்துறை மாவட்ட செயலகத்தில் குறைந்த வருமானம் பெறும் ஐநூறு குடும்பங்களுக்கு அரிசி விநியோகிக்கும் நிகழ்வில்
පාලන මැති. ඒ මොකද පළාත් පාලන මැතිවරණය මේ රටේ යම් ආර්ථික හේතුවක් මත කල් නවත්තලා තියෙනවා.
தேர்தலை முதலில் நடைபெற வேண்டும். அரசியலமைப்புக்கு அமைய முதலில் மாகாண சபை தேர்தலை நடைபெற வேண்டும்.
එහෙමනම් ඇත්තටම එන්න ඕන ජනාධිපති මැතිවරණය නෙමෙයි, පළාත් පාලන මැතිවරණය.
ஏனெனில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை பிற்போடப்பட்டது.
හැබැයි ජනාධිපතිවරණය අනිවාර්යයෙන්ම මේ අවුරුද්දේ නොවැම්බර් මාසේ දහඅට වෙනිදාට ඉස්සෙල්ලා ජනාධිපතිවරයෙක් තෝරගන්න ඕන.
ஏதேனும் ஒரு காரணத்துக்காக உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பிற்போடப்பட்டுள்ளது. அவ்வாறாயின் முதலில் உள்ளூராட்சி சபை தேர்தலே வர வேண்டும். ஆனால் இந்த வருடம் அக்டோபர் பதினெட்டாம் தேதிக்கு முன்னர் புதிய ஜனாதிபதி ஒருவர் தெரிவு செய்யப்பட வேண்டும்.
හැබැයි ශ්‍රී ලංකා පොදු ජන පෙරමුණ මැතිවරණ කල් දාන්න කවුරු තීන්දුව ගත්තේ දහඅට වෙනිදාට ඉස්සෙල්ලා ජනාධිපතිවරයෙක් තෝරගන්න ඕන.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிலிருந்து எவரொருவர் தேர்தலை பிற்போட நினைத்தாலும் அதற்கு எதிராக நாம் செயற்படுவோம்.
හැබැයි ශ්‍රී ලංකා පොදු ජන පෙරමුණ මැතිවරණ කල් දාන්න කවුරු තීන්දුව ගත්තත් අපි ඒකට කැමති වෙන්නේ නැහැ.
சரியான நேரத்தில் தேர்தலை வைக்குமாறு கூறுகின்றோம். மஹிந்த ராஜபக்ச எனும் எமது தலைவர் தேர்தலை சரியான நேரத்தில் நடத்திய ஒருவர் ஆவார்.
අපි විරුද්ධයි. අපි කියන්නේ මැතිවරණ නියමිත කාලෙට තියන්න. මහින්ද රාජපක්ෂ අපේ නායකයා, එතුමා මැතිවරණ නියමිත දිනට ඉස්සෙල්ලා තියපු කෙනෙක්.
தவறிழைக்கவில்லை. தேர்தலுக்கு நாம் அஞ்சவில்லை. வெல்வோம், தோற்போம், அது வேறு விடயம்.
තියලා පෙරදිච්ච කෙනෙක්.
அது மக்களின் கைகளில் இருக்கின்றது.
මැතිවරණ තියනවට අපි බය නෑ. දින්න පරදින එක ජනතාවගේ අතේ.
ஐக்கிய மக்கள் சக்தியின் எதிர்க்கட்சியினர் கடமைகளை சரிவாக நிறைவேற்றுவதாக ஐக்கிய மக்கள் பெண்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் ஹிருணிகா பிரேமச்சந்திரன் தெரிவிக்கின்றார்.
අනිවාර්යෙන් පළාත් පාලන මැතිවරණය තිබ්බනම් අනිවාර්යෙන් ජයග්‍රහණය කරලා අපි නගර සභාවක් වර්තමාන ජනාධිපතිතුමාට තමයි හරිම වාර්තාව එන්නේ.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடாத்தி இருந்தால் நிச்சயம் நாம் வென்று நகர சபைகளை உருவாக்கி இருப்போம். தற்போதைய ஜனாதிபதிக்கே சரியான அறிக்கைகள் கிடைக்கின்றன.
දැන් එතුමා අතේ තියෙනවා කවුද මේ සැරේ ජනාධිපතිවරණයක් තිබ්බොත් දිනන්නේ කියලා.
ஜனாதிபதி தேர்தலை நடத்தினால் யார் வெற்றி பெறுவார்கள் என்பது அவருடைய கைகளில் உள்ளது.
එතුමා දන්නවා පාර්ලිමේන්තු මැතිවරණයක් තිබ්බොත්
பாராளுமன்ற தேர்தலை நடத்தினால் யார் அரசாங்கத்தை பொறுப்பேற்பார்கள் என்பது அவருக்கு தெரியும்.
ඒ වගේම තමයි
அதனாலேயே கடந்த முறை நகரசபை தேர்தல் நடைபெறவுள்ள சந்தர்ப்பத்தில் நாம் வெற்றி பெறுவோம் என அறிந்து தேர்தலை பிற்போட்டார். நமது வெற்றியை தடுப்பதற்காகவே நகரசபை தேர்தலை நடத்தவில்லை. இந்த முறை நாம் வெல்வோம் என இப்போதும் அவருக்கு நன்றாக தெரியும். அதனாலேயே புதிய விளையாட்டை விளையாடுகின்றார். உங்களுக்கு ஏதாவது நினைவில் இருக்கின்றதா? எதிர்க்கட்சியில் தற்போதைய ஜனாதிபதி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் எப்போதாவது மஹிந்த ராஜபக்சவுக்கு எதிராக விரல் நீட்டி கதைத்ததுண்டா? இல்லை. ஆனால் பாருங்கள், இப்போது சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு எதிராக பேசுகின்றார். அதுவே எதிர்க்கட்சியின் கடமையாகும்.
වදයක් වෙලා තියෙන ආණ්ඩුවට. එයා අභියෝග කරනවා. ඒක තමයි විපක්ෂ කාර්යභාරය.
வவுனியா ஓமந்தை புதியவேலன் சின்னக்குளம் பகுதியில் தற்காலிகமான வீட்டில் சுவர் இடிந்து வீழ்ந்ததில் இரண்டு மாத குழந்தை உயிரிழந்துள்ளது. நேற்று மாலை இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சுவர் இடிந்து வீழ்ந்ததில் காயமடைந்த குழந்தை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதிலும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். சடலம் வவுனியா பொது வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. குழந்தை உயிரிழந்தமை தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை ஓமந்தை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஜம்மு மற்றும் காஷ்மீரில் நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதலுக்கு லஷ்கர் இ தொய்பா அமைப்பு உரிமை கோரியுள்ளது. பிரான்ஸ் பாராளுமன்றத்தை கலைத்து இடைக்கால தேர்தலுக்கு அந்நாட்டு ஜனாதிபதி அழைப்பு. இவை உள்ளிட்ட சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து. ஜம்மு மற்றும் காஷ்மீரில் நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதலுக்கு லஷ்கர் இ தொய்பா அமைப்பு உரிமை கோரியுள்ளது. ஜம்மு மற்றும் காஷ்மீரில் ரீசி நகரில் யாத்ரீகர்களை ஏற்றிச் சென்ற பஸ்ஸை இலக்கு வைத்து பயங்கரவாத தாக்குதல் நேற்று நடத்தப்பட்டது. இந்த தாக்குதலில் பத்து பேர் உயிரிழந்துள்ளதுடன் முப்பத்தி மூன்று பேர் காயமடைந்துள்ளனர். இந்த தாக்குதலை அடுத்து பயங்கரவாதிகள் கைது செய்வதற்காக பாரிய தேடுதல் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் தேசிய புலனாய்வு அமைப்பினரால் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்நிலையில் குறித்த பகுதியில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. இமயமலையில் மலைகள் சூழ்ந்த அடர்ந்த காட்டுப்பகுதியில் உள்ள சிவகோரி சிவலிங்க கோவிலினை வழிபடச் சென்று மீள திரும்பிய யாத்ரீகர்களின் பஸ் மீதே தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. பயங்கரவாதிகள் காட்டுப்பகுதியை அண்மித்து மறைந்திருந்து துப்பாக்கிச் சூட்டை நடத்தியுள்ளனர். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த பஸ்ஸின் சாரதி பஸ்ஸை கட்டுப்படுத்த முடியாமல் போனதால் பள்ளத்துக்குள் பஸ் வீழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த தாக்குதலை நடத்திய பயங்கரவாதிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்படும் என பாரத பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். அத்துடன் தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு இழப்பீட்டை வழங்குமாறு, காயமடைந்தவர்களுக்கான சிகிச்சைகளை வழங்குமாறும் அவர் அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார்.
தமக்காகவும் எதிர்கால சந்ததியினருக்காகவும் சரியான தெரிவை மேற்கொள்ளுமாறு பிரான்ஸ் மக்களின் திறமையில் தனக்கு நம்பிக்கை உள்ளதாக பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் தெரிவித்துள்ளார். தான் நேசிக்கும் பிரான்சுக்கு பயனுள்ளவனாக இருக்க வேண்டும் என்பதே தமது நோக்கம் எனவும் அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்ஸ் பாராளுமன்றத்தை கலைத்து இடைக்கால தேர்தலுக்கு அந்நாட்டு ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் அழைப்பு விடுத்துள்ளார். ஐரோப்பிய பாராளுமன்ற தேர்தல் கருத்து கணிப்புகளை அடுத்து ஜனாதிபதி மேக்ரோமினால் குறித்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கமைய பிரான்ஸ் பாராளுமன்ற தேர்தலின் முதற்கட்ட வாக்குப்பதிவு எதிர்வரும் முப்பதாம் தேதியும் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு ஜூலை மாதம் ஏழாம் தேதியும் நடைபெறவுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஐரோப்பிய பாராளுமன்ற தேர்தலில் சுமார் முன்னூற்றி அறுபது மில்லியன் பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதுடன் பாராளுமன்றத்திற்கு எழுநூற்றி இருபது உறுப்பினர்கள் புதிதாக தெரிவு செய்யப்பட உள்ளனர். நாட்டின் எதிர்கால சந்ததியினருக்காக முன்னெடுக்கப்படும் எல்ஓஎல்சி வாழ்வின் சக்தி செயற்திட்டத்தின் மூன்றாம் கட்டத்தின் இருபத்தி இரண்டாம் நாள் இன்றாகும். நூற்றி ஐம்பதுக்கும் குறைவான மாணவர்கள் கல்வி பயிலும் பாடசாலைகளின் மாணவர்களுக்கு ஒரு வருட கற்றலுக்கு தேவையான அபியாச கோப்பிகளும் கற்றல் உபகரணங்களும் இந்த திட்டத்தினூடாக பகிர்ந்தளிக்கப்படுகின்றன. இன்றைய எல்ஓஎல்சி வாழ்வின் சக்தி செயற்திட்டம் யாழ் மாவட்டத்தை மையப்படுத்தி முன்னெடுக்கப்படுகின்றது. இடைக்குச்சி ஸ்ரீ சுப்பிரமணியம் வித்தியாலயம், மந்துவில் ஸ்ரீ பாரதி வித்தியாலயம், கைத்தடி சேது காவலர் வித்தியாலயம், கந்தபுரம் ஸ்ரீ கந்தோதயா மகா வித்தியாலயம், கைத்தடி குருசுவாமி வித்தியாலயம், கைத்தடி நூனாவில் அரசினர் தமிழ் கலவன் பாடசாலை ஆகிய பாடசாலைகளின் மாணவர்களுக்கு அப்பியாச கோப்பிகளும் கற்றல் உபகரணங்களும் பகிர்ந்தளிக்கப்படுகின்றன. யாழ் தென்மராட்சி கல்வி வலயத்திலும் புத்தக கோப்பிகள் கையளிக்கப்பட்டன. கல்வி அமைச்சின் அனுசரணையுடன் எல்ஓஎல்சி நிறுவனம் இந்த திட்டத்தை முன்னெடுக்கின்றது. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் இரண்டு இருபத்தி ஐந்து மணத்தியால செய்திகளுடன். வணக்கம்.